இந்த நேரம் என் வார்த்தை கேட்காம நீங்க போகணும்னு சொல்றீங்க.
ஆமா.
ஆகையாலே என்னுடைய கரத்தால போஜனம் அளிக்கின்றேன், சாப்பிடுங்க.
ஹரிபோஜனா பசித்துமே ஹரிபோஜனா பசித்துமேயா பொருந்தவே கையலம்பி நசமாயாசனத்தில் நெறியுடன் அடிபாசமாய் கதிரோந்தானா அங்கு பன்னூடே உதயமானார் ரோசமாய் விஜயன் என்னை செலுத்திட வருவாரே. கன்னிய மாலா, இருந்த போதிலும் உன்னிட வார்த்தை கேட்டு இந்த வேலை போஜனம் புசித்தா பரமான்மார் பூஜை செய்து நான் பாரினில் ரதமுயேறி தொழுதுமே விஷ்ணு பாதம் சொர்க்கமுதை சேர்வேன் கண்ணே.
சுவாமி, ஆ ஆ ம்
ஆகையாலே கண்ணே மாலா, நான் போய் வரேன் நாடியா.
ஆகையாலே ஏ ராஜா,
என் மானே,
என் சுவாமி,
நீ இரு இங்கே, நான் போய் வரேன் நாடி. நான் போய் வரேன் நாடியா. என் மானே, நீ இரு இங்கே, நான் போய் வரேன் நாடி. மானே.
போய் வரேன் அடிமானே போய் வரேன் அடிமானே போரில்லாம கூறிய
ஆசை மகனுடைய முகத்தை பாரு ராஜா.
நான் அறியானே தெரியானே ஆயன் அறிந்தவனா நான் அறியானே தெரியானே. தங்கே மாலா, நான் போய் வரேன் அடி கண்ணே.
சுவாமி, இந்த நேரம் நீங்கள் குருச்சக்கர பூமிக்கு போகத்தான் வேண்டுமா துறையே?
விடிந்தால் பதினேழாம் நாள் யுத்தம். அந்த ஐவரில் நடுப்பிறந்த பார்த்திபன் அங்கே கர்ணன் எங்கே கர்ணன் எங்கே என்று கர்ஜித்துக் கொண்டிருப்பான். அடிக்கண்ணே, இனி தாமதிக்க முடியாத அடிக்கண்ணே, நான் போய் வருகிறேன் கண்ணே.
ஐயா எனக்கு ஒரு ஆதரவு என்ன சொல்லுவீர் மன்னா? இந்த ஆசை மகனுடைய முகத்தை பாரு ராஜா. எனக்கு ஒரு ஆதரவு என்ன சொல்லுவீர் மன்னா? ஐயா நின்னடியா என் மன்னவரே
மாலா
ராஜா, ஆதிநாள் முதல் கொண்டு நாள் பரியந்த என் துறையே,
கண்ணே,
நாம் இருவரும் ஒத்துமையா இருந்தது கிடையாது ராஜா.
ஆமாம் அடி கண்ணே.
இந்த நேரம் என்னை தன்னை தனியா விட்டு விட்டு
ஆ
நீங்கள் குருச்சத்திர பூமிக்கு போய்விட்டாய் என் துறையே. எனக்கும் நம் மகனுக்கு யார் தான் ஆதரவு சாமி? இந்த ஆசை மகனுடைய முகத்தை பாரு ராஜா. நீ என்னை விட்டு போக வேண்டாம் என் துறையே.
கண்ணே மாலா, அடி போர் செய்து நான் மாடிந்தா போகவே போர் செய்து நான் மாடிந்தா போகவே அத்தினாக. சாமி சீத்தையும் பாண்டவாரே சேர்ந்திருப்பாய் கண்ணே. சேர்ந்திருப்பாய் கண்ணே. கண்ணே மாலா, போர் செய்து நான் மாண்டேனானா
துரையே, மாண்டதே உண்டானா என் துரையே?
நீ அஸ்தினாபுரம் போகாதடி கண்ணே.
காரணம்
ஏனென்றால் நான் மாண்ட பிறகு என் தம்பி துரியனையோ விட்டு வைக்க மாட்டார்கள் அடி கண்ணே.
ஆகையாலே
ஆகையாலே சீத்தையும் பாண்டவரை நீ சேர்ந்தே இருந்தாயானால்
நான் இருந்தேன். நானா
உன்னை அன்னிக்கு அன்னியாகவும் தாய்க்கு தாயாகவும் பார்த்துக் கொள்வார்கள் அடி கண்ணே.
என் சுவாமி,
கண்ணே
இந்த உலகத்திலே எப்படி எல்லாம் ஏற்றுகிறார் என் துறையே?
எப்படி ஏற்றினாள் கண்ணே?
ஐயா தேர்ப்பாகன் மைந்தான் என்று தேடி மறைவதெப்போ? தேர்ப்பாகன் மைந்தான் என்று தேடி மறைவதெப்போ? நான் யார் பகம் அறிவேனோ? என் ஆண்டவனே, நான் யார் பகம் அறிவேனோ? என் ஆண்டவனே
இந்த உலகத்திலே உங்களை தாய் இல்லாதவன் தந்தை இல்லாதவன் என்று இழிவாக பேசிக் கொண்டிருக்காங்களே துரையே. அந்த இழிவான சொல்லாகப்பட்டது யா ராஜா, அது எந்த நேரத்திலேயே மறையும் என்று எனக்கு சொல்லுங்கள் துரையே. ஆடி போர் செய்த ஆடி போர் செய்த உயர் பஞ்ச பாண்டவரை வென்று நான் வரவேனோ மாட்டேனோ அந்த திறமுள்ள காந்தீவன் கலைகள் பட்டு நான் சிதறியே மடிந்தேன். அந்த சூரஜ ராஜன் அவன் என்ற செல்வி சொகுசாய் என்னை வளர்த்த என் தாய் குந்தாமா தேவி மகனே கர்ணா மாண்டி விட்டாயா? முந்தி பிறந்தவனே முளைப்பால் அருந்தாதவனே கர்ணா, உன்னை கண்ணி வயதில் ஈன்றெடுத்த காலை செல்வமே கர்ணா.